வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் ஊக்கம் உடைமை அந்த அதிகாரத்தில் ஏழாவது குறள். சிதைவிடத்து ஒல்கார் உரவோர் புதை அம்பின் பட்டுப்பாடு ஊன்றும் களிறு. சிதைவிடத்து ஒல்கார் உரவோர் புதை அம்பின் பட்டுப்பாடு ஊன்றும் களிறு. இதில் முதல்ல தெரியாத வார்த்தைகளுக்கெல்லாம் பொருள் பார்த்துடலாம். களிறு அப்படின்றது வந்து ஆண் யானை. சிதைவிடத்து அப்படின்னா ஒரு சின்ன தோல்வி வந்தது, அந்த இடத்து அப்படின்னா அந்த சமயத்தில் தோல்வியோ ஒரு தளர்ச்சியோ வந்த இடத்தில். ஒல்கார் அப்படின்னா தளர்ச்சி அடைய மாட்டார். உறவோர் மனதில் ஊக்கம் உடையவர்கள். சரிங்களா? உறவோர்ன்றது மனதில் ஊக்கம் உடையவர்கள். பட்டுப்பாடு அப்படின்னா பாடு அப்படிங்கிறது வந்து பெருமை. சரிங்களா? ஊன்றும் களிறு, களிறு பார்த்துட்டோம். ஊன்றும் அப்படிங்கிறது நிலைநிறுத்துறது. புதை அம்பின் அப்படின்றது அம்பு அப்படி தெரியும். புதை அம்பு அப்படின்றதுனா ஒரு கட்டா ஒரு கொத்த அம்பு அப்படின்னு சொல்கிறோன்னே அந்த மாதிரி அன்பு. சரி, இப்போ இதில் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, புதை அம்பின் பட்டுப்பாடு ஊன்றும் களிறு. களிறு என்ன பண்ணும், அது வந்து போருக்கு போகும்போது அது மேலே வந்து அப்படி அம்பு வந்துக்கிட்டே தான் இருக்கும். அது வந்து சில சமயம் என்ன பண்ணும், அந்த அம்பை வந்து இது வந்து இப்படி வந்து தட்டி விட்டுட்டு போகும், சில சமயம் எடுத்து விட்டுட்டு போகும், சில சமயம் கண்டுக்காமல் போகும். ஆனாலும் எத்தனை அம்பு வந்தாலும் அது வந்து நிற்காது இல்லையா? அது யானை என்ன பண்ணும், அது பாட்டில் அந்த அம்பை மீறி போய்கிட்டே தான் இருக்கும் இல்லையா? அதை தான் வந்து இங்கே சொல்கிறாங்க. அதுவும் சில சமயம் என்னாகும் அப்படின்னா, இன்னும் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, எவ்வளோக்கு எவ்வளோ அம்பு வருதோ அந்த அம்புக்கு ஏற்ற மாதிரி இந்த யானையும் வந்து வெறி கொண்டு தாக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ வந்து அந்த அம்பு வந்து இதுக்கு வந்து மேலே படுதோ அந்த அளவுக்கு வெறி கொண்டு இந்த களிறு வந்து திரும்பி வந்து தாக்கும் எதிரிகளை. அந்த மாதிரி மனதில் திண்மையுடையவர்கள் உறவோர், மனதில் ஊக்கமுடையவர்கள் சிதைவிடத்து ஒரு தளர்ச்சி வந்தபொழுது, ஒரு சின்ன வந்து தோல்வி வந்தபொழுது, ஒரு சறுக்கல் வந்த பொழுது என்ன பண்ணுவாங்க, எப்படி வந்து ஒரு அம்பு தைக்கும்போது அதையே வந்து ஒரு உத்வேகமாக எடுத்துக்கிட்டு இந்த யானை போருக்கு இன்னும் முன்னாடி முன்னாடி போகிறதோ அதே மாதிரி அந்த தோல்வியவே ஒரு ஊன்றுகோலாக ஒரு உத்வேகமாக கொண்டு இன்னும் மேலும் மேலும் முயற்சியை வந்து அதிகப்படுத்தி அந்த வெற்றியை நோக்கி இன்னும் பல மடங்கு உத்வேகத்தோடு போவாங்க. யார்? உறவோர், மனதில் ஊக்கம் உள்ளவர்கள். அந்த சின்ன சின்ன தோல்விகள் வந்து அவங்கள வந்து தடுத்து நிறுத்திடாது. அந்த தோல்வி தான் அவங்களுக்கு வந்து இன்னும் படிக்கட்டாக, ஓ இந்த மாதிரி என்னை நீ தோக்கடிக்கணும்னு நினைக்கிறேன், நான் பாரு என்ன பண்ணுறேன் அப்படின்னு இன்னொரு புதிய முயற்சியோடு வந்து வருவான். அப்படி வரவனை வந்து எந்த ஒரு விஷயமும் வந்து அவனோட வெற்றியை வந்து தடுத்து நிறுத்தவே முடியாது. இந்த இடும்பைக்கு இடும்பை படுப்பர் அப்படின்னு ஒரு குறள் வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி அவங்கள வந்து தோல்வி தான் அவங்கக்கிட்ட வந்து தோற்று போகும்.
என்னடா எத்தனை தோல்வி கொடுத்தாலும் இவன் வந்து அதை எல்லாத்தையும் இது பண்ணி இது பண்ணி மேலே வரானேன்னு சொல்லி தோல்வி தான் சோர்ந்து போகுமே ஒழிய அந்த மனிதன் ஒரு நாளும் சோர்ந்து போக மாட்டான். ஏன்னா மனதில் வந்து அத்தனை ஒரு உத்வேகத்தையும் உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் வச்சுருக்கான். என்ன காரணம் அப்படின்னா அவனுடைய எண்ணம், சொல், செயல் எல்லாமே ஒரு தலைவனாக தன்னை சார்ந்திருக்கக்கூடிய அந்த மக்களுடைய நலனிலே இருப்பதனால் அவனுக்குன்னு ஒன்றும் தனிப்பட்ட முறையில் அவன் வச்சுக்கிறது இல்லை. அந்த ஒரு கருணை, அது மட்டும் இல்லை, அந்த ஒரு கடமை, என்னை சார்ந்தவர்களை நான் பாதுகாத்தே தீருவேன் அப்படிங்கிற அந்த ஒரு கடமை உணர்வு இருக்குது பாருங்களா. அந்த கடமை உணர்வு தான் அவனுக்கு எத்தனை தோல்விகள் வந்தாலும் நோ, நான் அதை வந்து நோ வந்து ஆன்சர்னு எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, I won't take no for answer அப்படின்னு. அந்த மாதிரி இந்த தோல்வியை நான் எடுத்துக்கவே மாட்டேன், எனக்கு வெற்றி தான் வேணும் அப்படின்னு அந்த தோல்வியே வெற்றியாக மாற்றிக்கிட்டே தான் வருவாங்க. அவர்கள் தான் வந்து உண்மையான உறவோர். அதனால தான் அவங்க வந்து பெருசாக வந்து தள்ளினும் தள்ளாமை பார்த்தோம்லே முதல்ல குறள். அதனால் விதி வந்து அவங்கள வந்து தோல்வியை கொடுத்ததுனா கூட அதை வந்து அவங்களோட மதியினாலையும் உற்சாகத்தினாலையும் மனதில் இருக்கின்ற ஊக்கத்தினாலையும் அதை முறியடித்துருவாங்கன்னு சொல்கிறார். அதனால் நாமும் அந்த தகுதியை வளர்த்துக்கணும். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை எடுத்துக்கணும்.